أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர Adh-Dhariyat.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். புழுதிகளை எழுப்பி பரப்புவதாக பரத்தும் காற்றுகள் மீது சத்தியமாக, மழை சுமையை சுமந்து செல்பவற்றின் மீதும், பின்னர் கடலில் இலேசாக செல்பவற்றின் மீதும், பூமியில் உள்ளோருக்கு விதியானவற்றை அல்லாஹுவின் கட்டளைப்படி பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்படுவதெல்லாம் உண்மையே ஆகும். அன்றியும் நன்மை தீமைக்கு உரிய கூலி வழங்குவதும் நிச்சயமாக நிகழ்வதே ஆகும். பாதைகளை உடைய வானத்தின் மீது சத்தியமாக, நீங்கள் Quran ஐ பற்றி முரண்பட்ட பேச்சிலேயே இருக்கின்றீர்கள். அவ்வேதத்திலிருந்து திருப்பப்பட்டவன் இப்பொழுதும் திருப்பப்படுகிறான். பொய் சொல்பவர்கள் அழிந்தே போவார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் மடமையினால் மறதியில் இருக்கின்றனர். நன்மை தீமைக்கு கூலி கொடுக்கும் நாள் எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கின்றனர். நெருப்பிலே அவர்கள் சோதிக்கப்படும் நாளாகும் அது என்று நபியே நீர் கூறும். உங்களுடைய சோதனையை சுவைத்துப் பாருங்கள். எதனை நீங்கள் அவசரப்படுத்திக் கொண்டிருந்தீர்களோ இதுதான். நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சொர்க்கத்தின் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இறைவன் அவர்களுக்கு அளித்ததை திருப்தியுடன் பெற்றுக் கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் நன்மை செய்வோராகவே இருந்தனர். அவர்கள் இரவில் மிகவும் சொற்ப நேரமே அன்றி தூங்க மாட்டார்கள். அவர்கள் விடியற் காலங்களில் பிரார்த்தனைகளில் போது இறைவனிடம் மன்னிப்பு கோரிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய செல்வத்தில் இறப்போருக்கும் இறந்து கேட்காதோருக்கும் பாத்தியதை உண்டு. உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. உங்களுக்கு உள்ளேயும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் உற்று நோக்க வேண்டாமா? அன்றியும் வானத்தில் உங்கள் உணவும் மற்றும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டவையும் இருக்கின்றன. ஆகவே வானங்கள் பூமி ஆகியவற்றின் இறைவன் மீது ஆணையாக, நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் வார்த்தையாக இருப்பது போன்று இது பிரத்யட்சமான உண்மையாகும். இப்ராஹீமின் கண்ணியமிக்க விருந்தினர்களின் செய்தி வந்ததா? அவர்கள் அவரிடம் பிரவேசித்த போது அவரை நோக்கி உங்களுக்கு சலாம் என்று கூறினார்கள். அதற்கு அவர் உங்களுக்கு சலாம் என்று கூறினார். இவர்கள் நமக்கு அறிமுகம் இல்லா சமூகத்தாராக இருக்கின்றார்களே என்று எண்ணிக்கொண்டார். எனினும் அவர் தம் குடும்பத்தாரிடம் விரைந்து சென்று ஒரு கொழுத்த காளை கன்றை பொறித்துக் கொண்டு வந்தார். அதை அவர்கள் முன் வைத்து, நீங்கள் புசிக்க மாட்டீர்களா?
அவர்கள் அதை புசிக்காததால் அவருக்கு இவர்களைப் பற்றி உள்ளூர ஓர் அச்சம் ஏற்பட்டது. இதனை அறிந்த அவர்கள் பயப்படாதீர் என கூறினர். அன்றியும் அவருக்கு மிக்க அறிவுமிக்க புதல்வர் பிறப்பார் என்று நன்மாராயம் கூறினர். பின்னர் இதை கேட்ட அவருடைய மனைவியார் சப்தமிட்டவராக அவர்கள் எதிரில் வந்து தம் முகத்தில் அடித்துக் கொண்டு, நான் மலட்டு கிழவியாயிற்றே என்று கூறினார். அறிவுமிக்க புதல்வர் பிறப்பார் என்று இவ்வாறே உம் இறைவன் கூறினான். நிச்சயமாக அவன் ஞானமிக்கவன், யாவற்றையும் நன்கறிந்தவன் என்று கூறினார்கள். பின்னர் இப்ராஹீம், தூதர்களே, உங்களுடைய காரியம் என்ன என்று வினவினார். குற்றவாளிகளான ஒரு சமூகத்தினர்பால் நாங்கள் நிச்சயமாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் மீது சுட்ட களிமண் கற்களை எறிவதற்காக நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம். வரம்பு மீறியவர்களுக்காக உங்கள் இறைவனிடம் அக்கற்கள் அடையாளமிடப்பட்டவை. ஆகவே அவ்வூரில் இருந்த மூமின்களை முதலில் நாம் வெளியேற்றிவிட்டோம். எனவே அதில் முஸ்லிம்களிலிருந்து ஒரு வீட்டாரை தவிர ஒருவரையும் நாம் காணவில்லை. நோவினை தரும் வேதனையை அஞ்சுகிறார்களே, அவர்களுக்கு நாம் இதில் ஓர் அத்தாட்சியை விட்டு வைத்தோம். மேலும் மூசாவின் வரலாற்றிலும் ஓர் அத்தாட்சி இருக்கிறது. நாம் அவரை தெளிவான ஆதாரத்துடன் ஃபிரௌனிடத்தில் அனுப்பிய போது அவன் தன் ஆட்சி, செல்வம், படைகள் ஆகியவற்றின் வல்லமையின் காரணமாக அவரை புறக்கணித்து, இவர் ஒரு சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறினான். ஆகவே நாம் அவனையும் அவனுடைய படைகளையும் பிடித்து அவர்களை கடலில் எறிந்தோம். அவன் நிந்தனைக்கும் ஆளாகிவிட்டான். இன்னும் ஆது சமூகத்தாரிலும் ஒரு படிப்பினை இருக்கிறது. நாம் அவர்கள் மீது நாசம் விளைவிக்கக்கூடிய மலட்டு காற்றை அனுப்பிய போது அக்காற்றானது தன் எதிரில் பட்டதையெல்லாம் தூள் தூளாக்காமல் விடவில்லை. மேலும் சமூது சமூகத்தாரிலும் ஒரு படிப்பினை இருக்கிறது. ஒரு காலம் சுகம் அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்ட போது அவர்கள் தங்கள் இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள். அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையிலேயே நிலநடுக்கம், பேரிடி போன்ற பயங்கரமான பெரும் சப்தம் அவர்களை பிடித்துக் கொண்டது. ஆகவே அவர்கள் நிற்கவும் சக்தி பெற்றார்கள் இல்லை. எத்தகைய உதவியும் பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக மடிந்து போயினர். அன்றியும் இவர்களுக்கு முன்னால் நூஹ் உடைய சமூகத்தாரையும் நினைவூட்டுவீராக. நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருந்தார்கள். மேலும் நாம் வானத்தை நம் சக்திகளைக் கொண்டு அமைத்தோம். நிச்சயமாக விரிவாற்றல் உடையவராவோம். இன்னும் பூமியை நாம் அதனை விரித்தோம். எனவே இவ்வாறு விரிப்பவர்களில் நாமே மேம்பாடுடையோம்.
நீங்கள் சிந்தித்து நல்லுணர்வு பெறுவதற்காக ஒவ்வொரு பொருளையும் ஜோடி ஜோடியாக நாம் படைத்தோம். ஆகவே அல்லாஹுவின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். நிச்சயமாக நான் அவனிடம் இருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கின்றேன் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அல்லாஹுடன் வேறு நாயனை இணையாக ஆக்காதீர்கள். நிச்சயமாக நான் அவனிடம் இருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கின்றேன் என்றும் கூறும். இவ்வாறே இவர்களுக்கு முன் இருந்தவர்களிடம் நம் தூதர்களிலிருந்து ஒருவர் வரும்போதெல்லாம் அவர்கள் அவரை சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறாமல் இருந்ததில்லை. இவ்வாறுதான் அவர்கள் தங்களுக்குள் நம் தூதர்களை பழிக்க வேண்டும் என ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டனரா? அன்று அவர்கள் அக்கிரமக்கார சமூகத்தாராகவே இருந்தனர். ஆகவே நபியே, நீர் அவர்களை புறக்கணித்து விலகிவிடும். அப்படி நீர் விலகி விடுவீராயின் அதற்காக நீர் பழிக்கப்பட மாட்டீர். மேலும் நீர் நல்லுபதேசம் செய்வீராக. ஏனெனில் நிச்சயமாக நல்லுபதேசம் மோமீன்களுக்கு நற்பயன் அளிக்கும். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. அவர்களிடம் இருந்து எந்த பொருளையும் நான் விரும்பவில்லை. எனக்கு அவர்கள் உணவு அளிக்க வேண்டும் என்றும் நான் விரும்பவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் உணவு அளித்துக் கொண்டிருப்பவன், பலம் மிக்கவன், உறுதியானவன். எனவே அநியாயம் செய்து கொண்டிருப்போருக்கு அவர்களுடைய தோழர்களுக்கு வேதனையிலிருந்து ஒரு பங்கு இருந்தது போல் ஒரு பங்கு நிச்சயமாக உண்டு. ஆகவே தண்டனைக்காக அவர்கள் என்னை அவசரப்படுத்த வேண்டாம். ஆகவே நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அவர்களுடைய நாளில் கேடுதான்.